Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்ச சிகப்பு அவலில் செஞ்ச சர்க்கரை பொங்கல் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் வந்து பாசிப்பருப்பு நல்லா கழுவி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இப்போ இந்த சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு நல்லா கொலைய மசிய வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஓரளவு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாசிப்பருப்பு வேகிறக்குள்ளே நம்ம இன்னொரு அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இந்த நெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா முந்திரி திராட்சைலாம் நல்லா உப்பி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப் சிகப்பவல் எடுத்திருந்தேன். அதை நல்லா இந்த மாதிரி கழுவி ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இந்த நெய்யிலே போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கிறப்போ நமக்கு வந்து பொங்கல் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச சிகப்பு அவலையும் கொட்டி நல்லா அது ரெண்டும் நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் வந்து மண் தூசி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி முழுசாக தான் போட்டிருக்கேன். என்கிட்ட வந்து அந்த இருக்கிற வெல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூசி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி முழு வெல்லமாக அப்படியே போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இதை உடச்சி போடுறதா இருந்தால் கூட உடச்சி போட்டுக்கோங்க. இது சீக்கிரம் கரைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி முழுசாகவே போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் கொட்டி இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான சிகப்பவலில் செஞ்ச பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிக்கும். வர்ற கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் வந்து வீட்டில் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம நார்மலாக ச பச்சரிசியில் செய்கிற பொங்கலை விட இந்த பொங்கல் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பொங்கல் செஞ்சு நீங்களும் சாமி கும்பிடுங்க. இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் Jinitha's Lifestyle ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ம பொங்கல் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாமா? பாய் பாய்.